Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம பொரிகடலையை வச்சு சூப்பரான ஒரு பேடா செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பொரிகடலை பேடா செய்கிறதுக்கு நான் ஒரு கப் பொரிகடலை எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பொடிச்சிட்டு வந்துடலாம். நல்லா பொடிச்சாச்சு, நல்லா நைஸாக பொடிச்சிட்டு வந்தாச்சு. இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது அதே மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் சுகர் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிடுவோம். இதோட ஒரு 4 ஏலக்காய், இதையும் நல்லா நைஸாக பொடிச்சிட்டு வந்துடலாம். சுகரும் நல்லா பொடிச்சிட்டு வந்தாச்சு, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு 2 ஸ்பூன் பால் ஊற்றிக்கலாம். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். நல்லா இதை சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மொத்தமே இதில் 6 அல்லது 7 ஸ்பூன் பால் கலந்துருக்கேன். கலந்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கேன். கையில் நல்லா எண்ணெய் தடவிக்கலாம். கொஞ்சமாக ஒரு பால் சைஸ் மாவு எடுத்துக்கலாம். இதை நல்லா உருட்டிக்கலாம்.
இந்த பேடா செய்கிறதுக்கு உங்களுக்கு அடுப்பை பற்ற வைக்கவே தேவையில்லை. அழகாக வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சேவும் குழந்தைகளுக்கு ஸ்வீட் செஞ்சு கொடுத்துடலாம். ஒரு 5லேருந்து 10 மினிட்ஸில் செஞ்சிடலாம் அந்த ஸ்வீட்டு. அதனால் ஈஸியாக வேகமாக ஸ்கூல் விட்டு வர பிள்ளைகளுக்கு ஈஸியாக ஸ்வீட் செஞ்சு கொடுத்துடலாம். இல்லை எதிர்பார விதமாக கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா டக்குன்னு இந்த ஸ்வீட்டை செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் பொரிகடலையில் செய்கிறனால பொரிகடலை உடம்புக்கு ரொம்ப சத்தானது. குழந்தைகளுக்கு நிறையா கொடுக்கலாம். இதே மாதிரி இருக்கிற எல்லா மாவையும் உருண்டையாக உருட்டி நம்ம இந்த பேடா சைஸ்க்கு செஞ்சு வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பொரிகடலை பேடா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.